அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கராத்தாவே கற்று வச்சிருந்தாலும் இந்த நேரத்துல பலன் தராத ஒரு நேரம். அப்ப ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்த்துறாரு.
ம்.
அப்போ உங்க முயற்சியை பிரேக் பண்ணணும்னு சில பேர் நினைத்தாலும் உங்க முயற்சியை வெற்றி பெறுவதற்கான அத்தனை யுக்திகளையும் குரு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்.
ம்.
சும்மா சிம்மராசி உட்கார்ந்துருக்கும் போதே அசந்து தூங்குற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு யூகித்து கொண்டே இருக்கும்.
பேரு.
நல்ல நண்பர்கள் துரோகியாக மாறுவதும், துரோகம் செய்வான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன் நல்லது பண்றதும் இந்த ராகு பகவானுடைய சூழ்ச்சினால நடக்கும். ஆவணி மாதங்கள்ல ஒரு சில சரிவுகள் இருக்கு உங்களுக்கு இந்த வருஷத்துல.
ம். ம்.
அந்த ஆவணி மாதம் தவிர மற்றபடி உங்களுடைய தலைமை பண்புக்கும் உங்களுக்கு தலைமைக்கான பிரச்சனைகளையும் எதுவும் பாதிப்புகள் வராது. நீங்க சகல வித்தைகளையும் அப்ளை பண்ணாலும் அது வெற்றி பெற முடியாத ஒரு காலம் அப்படின்ற ஒரு கலக்கம் வந்து சிம்மராசிட்ட இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஸோ பெயர்ச்சி சீரியஸ் போயிட்டு இருக்கு. இந்த மூன்று பெயர்ச்சிகள், நான்கு கிரகங்கள் அவங்கவுங்க ஸ்தானத்துல இருக்காங்க. என்னென்ன பண்றாங்க ஒவ்வொரு ராசிக்கும்? சிம்ம ராசி நேயர்களுக்கு இப்போ வந்து அஷ்டமத்து சனி நடக்குது, கொஞ்சம் பயத்தோட தான் இருக்காங்க. சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அவங்களுக்கு?
நீங்க சொன்ன மாதிரி சிம்மராசி சூரியனை அம்சமாக பெற்ற ஒரு ராசி. சிம்மம் அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து ஒரு ராஜா அப்படின்ற ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடிய ராசி. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கராத்தாவே கற்று வச்சிருந்தாலும் இந்த நேரத்துல பலன் தராத ஒரு நேரம். நீங்க சகல வித்தைகளையும் அப்ளை பண்ணாலும் அது வெற்றி பெற முடியாத ஒரு காலம் அப்படின்ற ஒரு கலக்கம் வந்து சிம்மராசிட்ட இருக்கு.
இருக்கு.
ஏதாவது ஒண்ணு அடையணும்னு ஃபர்ஸ்ட் போராடுறது, அந்த அடையிற வரையும் ஓடிக்கிட்டே இருக்கிறது, அந்த பொருள் கிடைச்சதுக்கு அப்புறம் கிடைச்சதை தக்க வைக்கிறதுக்காக போராடுறது, தக்க வச்ச பொருள் கையை விட்டு போகாம அதுக்காக போராடுறது, இப்படி வாழ்க்கை முழுசும் தேடல், தேடுனதுக்கு அப்புறம் கிடைச்சது, கிடைச்சதை தக்க வச்சுக்கிறது, இப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு போராட்டத்துக்குள்ளேயே சிம்மம் இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை.
ம். ம். ம்.
அது ஏன் இப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ரொம்ப அதிகமாகவே அது தெரியுது.
ம்.
சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்களுக்கு ஆரம்பிச்சது.
சரி.
அதுக்கு பேர் வந்து அஷ்டம சனி. எட்டாம் இடத்துல சனி பகவான், அகப்பட்டவனுக்கு அட்டமத்துல சனிடா அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டுல போய் சிக்கிக்கிட்டாரு சனி பகவான். எட்டுல போய் சனி சிக்கலை, எட்டாம் இடத்துல சனி உட்காந்து உங்களை சிக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மனநிலையை உங்களுக்கு ஏற்படுத்துது. இதுல ஜோதிட நுட்பத்துல இன்னொரு ஒரு கருத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சனி வந்து உங்களுக்கு நல்லவர் இல்லையே, சனி பகவான் வந்து உங்களுக்கு நோயை கொடுக்குற கிரகம், எதிரிகளை கொடுக்குற கிரகம், திருமண வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்குற கிரகம், பார்ட்னரை தேர்வு பண்ணிட்டு பார்ட்னரே பங்குதாரராக உங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு காலம்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களுக்கு எட்டுக்கு போறது நல்லது தானே. அதானே கெட்டவன் கெட்டு போனா கிட்டின ராஜயோகம் ஐயா, சனி எட்டாம் இடத்துக்கு போறது நல்லது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ராஜயோகம்
சரி, இது சனி பகவான் எந்த அளவு பண்ணியிருக்கிறார் அப்படின்றத பொறுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி மற்ற மூணு கிரகங்கள் என்ன சொல்லுது?
சொல்லுது. ம்.
ஏன்னா இந்த வருஷம் அப்படியே அடுத்தடுத்த பயிற்சி பாருங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பயிற்சி, மே பதினாலிலே உங்களுக்கு குரு பகவானுடைய பயிற்சி, அப்படியே ஒரு நாலு நாள்ல இந்த நான் வந்துட்டேன்னு சொல்ற மாதிரி ராகு கேது பகவானுடைய பயிற்சி ஆஹ் அப்படின்ற ஒரு நிலை.
ஆமா, இவங்களாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா?
சரி, சனி தான் போயிடுச்சு, ராகு கேது என்ன செய்யும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. அப்ப சனியாவது எட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரியா, ராகு ஏழாம் இடத்துல உட்கார்ந்து ராசியவே பார்க்கிறாரே, அப்படின்னு சொல்றது. அப்ப உங்களுக்கு ஆகாத ஒரு ஆளு, உங்களுக்கு எதிரின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு, எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாருன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு, உங்க வீட்டு வாசல்லே நீங்க எப்படா வெளியில வருவீங்கன்னு உட்காந்துருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்
அது மாதிரி ஒரு வெறுப்பை வந்து இந்த ராகு ராசிக்கு ஏழுல உட்காந்து ராசியை பார்க்கறதுனால நமக்கு ஏற்படுத்திடுவாரு அப்படின்னு ஒரு நெகட்டிவை சொல்ல போனாலும் அதுக்குள்ள ஒரு பாசிட்டிவை தேடுறதான் ஜோதிடரோட வேலை.
ம் ம் ம்
அப்ப சனி உங்களுக்கு பாதகாதிபதி எட்டுக்கு போயிட்டாரு, ராஜயோகம் பண்ணுவாரு. ஏழிலே ராகு இருந்தாலும் குரு பார்க்கிறாரு. அந்த ஏழாம் இடத்துல இருக்கிற ராகுவை குரு பார்க்க, சரி எவ்வளவு நாளைக்கு பார்க்கிறாரு குரு அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து ஓராண்டுகள் இருக்க போகுது. இப்ப மே பதினாலுல ஆனதுனால நான் அடுத்த மே பதினாலு வரை குரு வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு, ராகு என்ன பண்றாரு, கேது என்ன பண்றாருன்னு ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம அடைக்கிறோம். அதுல அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் அஞ்சாம் தேதி வரை குரு கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிடுறாரு, கடகத்துக்கு வந்துடுறாரு.
ம்
அது அதிசார வக்ரம்னு பேர்.
ம் ம்
அதுக்கப்புறம் மீண்டும் வந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு போறாரு. அந்த கேப்ல ராகு ஏதாவது வேலையை பார்த்து விட்டுருவாரா அப்படின்ற ஒரு குழப்பம். இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு ஒரு ஆளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
ராகுவாது அடிச்சுட்டு அப்புறம் அரவணைச்சிடுறாரு, கேது அரவணைக்கிற மாதிரியே தெரியுது, அடிக்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை.
ஆ
அப்ப ராசி மேல கேது உட்கார, ராசி தான் மனசு. அதான் எதிரியை கொண்டாந்து வழியக்க வீட்டுக்குள்ள விட்ட மாதிரி, இடம் கொடுத்து பாய் கொடுத்து தலானி கொடுத்து படுத்து தூங்குன்னு சொன்ன மாதிரி, எப்போ எந்திரிச்சு திருடிட்டு போவாருன்னு தெரியலையேங்கிற மாதிரி, எப்போ எந்திரிச்சு நம்மளை தாக்குவாருன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி.
ம் ம் சரி.
அப்ப ராசி மேல ஒரு சர்வ கிரகமான ஃபுல் பவர்ஃபுல் கிரகம் நவகிரகங்கள்ல கேது பகவான்.
ம்
சூழ்ச்சி வலையால் உங்களை பின்ன வைக்கக்கூடிய கிரகம் ராசி மேல உட்காந்து உட்காந்துருக்கு அப்படின்னோடனே இப்போ நம்ம ஆளுங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. நீ இதுவரையும் சனியையும் ஒழுங்கா சொல்லலை, அஷ்டம சனின்னு சொல்றீங்க, ஏழுலையும் ராகு உட்காந்துருக்கிறாருன்னு சொல்றீங்க, அதையாவது குரு பார்க்குறாருன்னு சொல்றீங்க, ராசி மேல கேது உட்காந்துருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப நாலுமே எனக்கு நல்லது பண்ணலைன்னு தானே அர்த்தம்.
ம்
அப்ப இந்த பெயர்ச்சினால எனக்கு பாதிப்புகள் இருக்குதா அப்படின்னு கேட்டா அங்கேதான் ஒரு நுட்பமான அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு சில பாவகங்களை எல்லாம் பார்க்கிறாரு பாருங்க, அங்கனையெல்லாம் டேமேஜ் இல்லை.
ம் சரி.
அப்ப அது எதெல்லாம் குரு பார்க்கிறாருன்னு நம்ம தூக்கி பார்த்துடணும்.
ம்
அப்ப சிம்ம ராசி அப்படி பார்க்கும்போது அந்த சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடம், நீங்க வந்து முயற்சி செய்யறதுல கெட்டிக்கார ஆட்கள், எடுத்த முயற்சிக்கு தகுந்த ஆதாயம் கிடைக்கிற வரை ஓயாத ஆட்கள், அந்த ஆதாயத்துல அனுகூலம் கிடைச்சு அந்த அனுகூலத்தினால உங்களுக்கு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்ற விரும்பக்கூடிய ஒரு ஆட்கள், அந்த பேரோ புகழோ இன்னொருத்தர் தட்டிட்டு போனா பொறுத்து கொள்ளக்கூடாத ஒரு ஆட்கள்.
ம் ம் ஓகே.
அப்ப பொறுத்துக்கவே மாட்டாங்க சிம்மராசிக்காரர்கள். அப்ப ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்த குரு பார்த்துறாரு.
ம்
அப்போ உங்க முயற்சியை பிரேக் பண்ணணும்னு சில பேர் நினைத்தாலும் உங்க முயற்சியை வெற்றி பெறுவதற்கான அத்தனை யுக்திகளையும் குரு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறார்.
ம்
உங்க ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய கிரகமான குருவே அஷ்டமாதிபதியாக வந்து அஷ்டமஸ்தானத்திற்கு கேந்திரம் பெற்று ராசிக்கு உங்களுக்கு பதினோராம் இடங்கிற லாபஸ்தானத்துல உட்கார்ந்து ராசிக்கு மூன்றாம் இடங்கிற முயற்சியை பார்க்கிறார்.
ம்
லாபத்திலே குரு அமர்ந்து முயற்சி ஸ்தானத்தை மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறதுனால உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும்.
ம் வெற்றி.
அப்ப குரு வந்து உங்களுடைய முயற்சி எண்ணங்களை ஒரு சீராக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார்.
ம் சரி.
முயற்சிக்கு அடுத்து எண்ணம்.
அந்த எண்ணம்னு சொல்றதுதான் ஐந்தாம் இடம்.
சரி.
உங்களுடைய மனசுல நீங்க தீட்டக்கூடிய திட்டங்கள்.
ம்.
சும்மா சிம்மராசி உட்கார்ந்துருக்கும் போதே அசந்து தூங்குற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கு எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் தேவைன்னு யூகித்து கொண்டே இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்ப ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய வீடு தன்னுடைய சொந்த வீட்டை குரு பதினொன்னுல இருந்து பார்த்துறாரு.
சரி.
அப்ப தன்னுடைய சொந்த வீட்டிற்கு கேந்திரம் பெற்ற குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது என் குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது எனக்கு போதும்.
ம்.
என்னுடைய பூர்வ புண்ணியத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எனக்கு கெட்ட நேரம் இருக்கும்போது என் பூர்வ புண்ணிய தெய்வ கிரகம் லாபத்துல உட்காந்து என்னை பார்க்குது, அது எனக்கு தொந்தரவு கிடையாது.
ம்.
தான் செய்த தானமும் தர்மமும் அரண்போல் என்னை வந்து காக்குங்கிற ஒரு நம்பிக்கை, மனபலம், மனதிடம், இதெல்லாம் இவர்களுக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு கிடைச்சி போயிடுது.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு பிளெஸிங் ஆயிடுது.
ம்.
அடுத்து எல்லாத்துக்கும் மேல ஏழாம் இடம் தான் ஒருத்தனுக்கு வந்து நல்லதா இருக்கணும்னு சொல்லுவாங்க சாஸ்திரத்துல. ஒருத்தருக்கு ஏழாம் இடம் நல்லா இருந்தா நல்ல மனைவியா, நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல பெண்ணுக்கு வந்து மாங்கல்யஸ்தானமா இருந்தாலும் அந்த லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம் எனக்கு தக்க துணையா இருக்கிறாங்க, நல்ல நண்பர்கள் எனக்கு கிடைத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அது ராகுவோட குணம் என்ன, எதையுமே வந்து ஒரிஜினலை வந்து போலியா காட்டுறது, போலியை ஒரிஜினலாக காட்டுறது, மாயாஜால பிம்ப கிரகம்னு பேர்.
ம். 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 ம்.
நல்ல நண்பர்கள் துரோகியாக மாறுவதும், துரோகம் செய்வான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவன் நல்லது பண்றதும் இது ராகு பகவானுடைய சூழ்ச்சினால நடக்கும். அப்ப நீங்க ஒரு கெட்ட நேரம் இருக்கும்போது ஒரு முடிவெடுக்க திணறக்கூடிய அந்த நேரத்துல அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்துறாரு.
ம்.
அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா உங்களுக்கு போயிடுது.
ப்ளஸ் பாயிண்ட் ம்.
அப்ப உங்களுக்கு அஷ்டம சனி ஓரளவு பாதகாதிபதி எட்டுல மறைஞ்சதும் நன்மையே. இந்த முக்கியமான பாவகங்கள், முயற்சி பாவகம், ஐந்தாம் பாவகம், உங்களுடைய ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய பார்ட்னர் திருமண பாவகம், இந்த இடங்களையெல்லாம் குரு பார்ப்பதும் உங்களுக்கு சுபிட்சமே.
ம்.
அதனால உங்களுக்கு நிறைய பாசிட்டிவும் இருக்கு இருக்கு.
பாசிட்டிவாக இருக்கு. இப்போ அடுத்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் என்ன பண்ண போறார்?
பொதுவாக வந்து ராகு பகவான் ஏழுல உட்காரும்போது திடீர் கண்டங்கள், திடீர் விபத்துகளை ஏற்படுத்துவார்.
ஓ.
பொதுவாக ஜோதிடத்துல வந்து அந்த ரெண்டு ஏழு சரத்திற்கு பாதகஸ்தானம், ஸ்திரத்திற்கு மூணு ஒன்பது பாதகஸ்தானம், இப்படின்லாம் ஒரு கணக்கீடுகள் இருக்கு.
ம். சரி.
அப்போ அந்த ராகு பகவான் ஏழுல உட்காந்து ராசி அப்படி பார்க்கும்போது மருந்தால் கண்டம், நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவே வந்து உங்களுக்கு ஃபுட் பாய்சனாக மாறிடுறது.
ம்.
அதாவது சின்ன தலைவலிக்கு கூட அதிக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு அது கிட்னி வரையும் போய் உங்களை டிசீஸ் பாதிக்க வைக்கிறது.
ஓ. ம். ம். ம்.
அதே மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சனி பகவானுடைய வீட்டில் ராகு உட்கார்ந்துருக்கனால நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள், நேரத்திற்கு சாப்பிடாம குடல் வாழ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களுக்கு முதுகு தண்டுவட பிரச்சனைகள், ஒரு சீரான உடல்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலை, இதையெல்லாம் ராகு பகவான் கொஞ்சம் ஆரம்பத்துல செய்வார்.
ம்.
எப்போ பண்ணுவார்னா, நான் சொன்ன மாதிரி குரு பார்த்துக்கிட்டு இருக்கிற வரையும் பிரச்சனையே இருந்தாலும் அதற்கு தீர்வை ஏற்படுத்துவார்.
செய்வார். ம். சரி.
குரு அப்படியே அக்டோபர்ல அப்படி கடகத்துக்கு வந்த உடனேயே சிம்ம ராசிக்கு பன்னெண்டுல உங்களுக்கு குரு பதினொன்றாம் இடத்தை விட்டு வந்தோடனேயே இந்த ராகு கொஞ்சம் வேலையை காட்ட ஆரம்பிப்பார்.
ம். சரி.
அப்ப நீங்க கொஞ்சம் அந்த அக்டோபர்ல இருந்து டிசம்பர் அஞ்சு வரை உங்களுடைய பயணங்கள், உணவு முறைகள், உங்களுடைய வாழ்க்கை சூழல்கள், பார்ட்னர், நண்பர்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டா ராகு பகவானால பெரிய தொந்தரவு கிடையாது.
ம். கவனமா இருக்கணும். கிடையாது.
கேது பகவானை பொறுத்தவரை எந்த சுபகிரகங்கள் பார்வையும் இல்லாமல் இருக்கிறார். அவர் வச்சதான் சட்டம், அவர் வச்சதான் ரூல்ஸ் அப்படின்ற மனநிலையில கேது உட்கார்ந்துருக்கிறார். கேது வந்து உங்களுடைய ஆணவத்தை தூண்டுவார்.
ம்.
உங்களால செய்ய முடியுங்கிற ஒரு வைராகியங்கிற பேர்ல போலி பிம்பத்தை உருவாக்குவார்.
ம்.
நான் செய்யலைன்னா வேற யார் செய்வாங்கிற மாதிரி நம்பிக்கையை ஏற்படுத்துவார். பொதுவாக அரசியல்வாதிகளுக்கு பெரிய வீழ்ச்சிகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும்.
ம்.
அவங்க வந்து பெரிய கூட இருக்கிற ஆளுகளெல்லாம் நம்பி கூட இருக்கிற ஆள் பயனடைஞ்சிட்டு அவங்களுக்கு பயன் இல்லாமல் போகிற மாதிரி இது குடும்பஸ்தர்களுக்கும் ஏற்படும். தேவையில்லாத ஒரு ஆளை வீட்டுக்குள்ளே கொண்டாந்து விட்டுட்டு நீங்கள் குடும்பத்தை இழந்த மாதிரியான சூழ்நிலைகள், கபட மாதிரியான கபட வேஷதாரிகளுடைய சூழ்நிலைகளுக்குள்ள பிரச்சனைகளுக்குள்ள நீங்கள் கொண்டு போய் மாட்டிக்கிறது, பொய் சொல்கிறவங்க கோல் சொல்கிறவங்கள்ட்ட போய் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை வர்றது, அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் சிம்மத்தில் கேது உட்காரும்போது நெருப்பு ராசியில் இருக்கும்போது பிரச்சனைகள் வரும்.
ம்.
கை காலில் வந்து சில இரத்த காயங்கள் படுறது, காய்கறி வெட்டும்போது கையை வெட்டிக்கிறது, அல்லது வண்டி ஓட்டும் போது சைலன்சர் அக்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறது, நெருப்பு காயங்கள் ஏற்படுறது, இதெல்லாம் அந்த ராசி மேலே கேது இருக்கும்போது ஏற்படுறதுனால நீங்கள் வந்து நெருப்பு, அக்னி, ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிம்மத்துக்கு இந்த வருஷம் முழுவதுமே நல்லது.
ம். கவனமா இருக்கும். சிம்ம ராசிக்கு ஏன் இவ்வளோ கஷ்டங்கிறதுக்கான காரணமும் சொன்னீங்க. பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய இருக்கு. இப்போ வந்து திருமண யோகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ திருமண யோகம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஏழாம் இடத்தை யார் பார்க்குறாங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்னுல குரு வரும்போது கல்யாணம் பண்ணலாம்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ ராசிக்கு பதினொன்னுல தான் குரு உட்கார்ந்துருக்கிறாரு.
ம்.
அந்த ஏழாம் இடத்தை குரு பார்த்துறாரு. ராகு பகவான் இருக்கிறதுனால எப்படி நடக்கும் அந்த திருமணம் அப்படின்னா, ரொம்ப தொலை தூரங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், அங்கேயே ஒரு வரன் பார்க்கலாமா?
சரி.
பார்க்கலாம்.
ம்.
அல்லது என் ஊர்ல இருந்து தள்ளி போய் திருமணம் நடக்குமா? நடக்கும்.
நடக்கும்.
அல்லது கலப்பு திருமண யோகம், நான் அந்த மாதிரி மாறி ஒரு இனம் குலம் கோத்திரம் தர்மங்கள் மாறி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு ஒரு லவ் அஃபெக்ஷன்ல இருக்கேன், நடக்குமா?
சில பேர் இருக்காங்க.
வீட்டில் ஒத்துக்குருவாங்களா? அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் இந்த ராகு ஏற்படுத்தி அதை திருமண பந்தம் வரையும் கொண்டுட்டு வந்துருவார்.
சரி.
என்ன பிரச்சனை அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, குரு ஒரு வருஷம் தானே, ராகு ஒன்றரை வருஷம் இருப்பார்ல. குரு இருக்கும்போது உங்களுக்கு திருமண அமைப்பு வந்துடும். அடுத்து வந்து அந்த கடைசியா ஒரு ஆறு மாசத்துல அந்த திருமண வாழ்க்கையில சில குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் வரும். அதனால நீங்க திருமண பந்தத்தை தேர்வு பண்ணும் பொழுது உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்திகள் நடக்கும். அது என்ன நல்ல தசாபுத்தி? ஏழாம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்குது, எட்டாம் இடத்தை ஒரு சுபகிரகம் பார்க்குது, ஏழு குடைவன் சுபகிரகத்தோட சேர்ந்து நின்று ஒரு தசை நடக்குது.
ம்.
அந்த புத்திகள் தசாக்கள் உங்க வாழ்க்கையில ஒரு ரெண்டரை வருஷத்துக்காவது நடக்குது. இப்ப பெரிய திசைகள்லாம் இருக்கு. மூணு ஒரு தசாபுத்தி வந்து மூணு வருஷம் நடக்கிற தசாபுத்திலாம் இருக்கு. சுக்கிர திசையில ஒரு புத்தி நடக்குது அப்படின்னா பெரிய புத்திகள் நடக்கும்.
ம்.
சந்திர திசையில ஒரு புத்தி நடக்குதுன்னா சில மாசங்கள்ல முடிஞ்சு போயிடும். செவ்வாயில ஒரு புத்தி நடக்குதுன்னா நாலஞ்சு மாசத்துல முடிஞ்சு போயிடும். அப்படி அந்த குறுகிய கால புத்திகளை எதிர்கால புத்திகளையும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு என்ன அடுத்த தசா புத்தி நடக்குது, இப்ப செவ்வாய் நடக்குதா அடுத்து ராகு வந்துருவாரே, அப்பதான் கொஞ்சம் தவிர்க்கணும். சரி இப்ப ராகு நடக்குதா அடுத்து குரு வந்துருவாரே, ஓகே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபியூச்சர்ல வர தசா புத்திகளையும் கணிச்சிட்டு தான் திருமண வாழ்க்கைக்குள்ள சிம்மராசிக்காரர்கள் போகணும்.
ம். சரி, நிச்சயமா. அதே மாதிரி இப்போ வந்து வேலை வாய்ப்பு, இப்போ வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, இவ்வளோ நாளா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல இன்னும் அது அதிகமா இருக்குமா?
போன வருஷம்தான் சொல்லியிருப்பாங்க, சிம்மத்துக்கு பத்திலே குரு இருந்தால் பதவிகளால் பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் வந்திருக்கும் அப்படின்னு.
பிரச்சனைகள்.
இப்போ ராசிக்கு பதினொன்னுல குரு வந்திருக்கிறாரு. அதனால வேலை மாற்றம், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீர்வக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு.
சரி, அதே மாதிரி அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க நீண்ட நாளா, அந்த மாதிரி.
அரசு வேலைக்கு படித்து முயற்சி பண்ணுபவர்களுக்கு சாதகம், பணத்தை கொடுத்து முயற்சி பண்ணுபவர்களுக்கு அஷ்டம சனி அகப்பட வச்சிரும். இப்போ ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது பணத்தை கொடுத்தீங்கன்னா லாக் ஆயிரும், வராது.
அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த டைம்ல வந்து கட்டலாமா?
உங்களுக்கு ராசிக்கு நாலாவது பாவம் பொதுவாக சிம்மத்துக்கு வந்து விருட்சகமாக வரும்.
ம்.
அந்த இடத்திற்கு எந்த பாவர்கள் தொடர்பும் இல்லை, தாராளமாக கட்டலாம்.
ம். அதே மாதிரி கடன் வாங்கலாமா சார் இந்த டைம்ல?
பொதுவாக வந்து சிம்ம ராசியை பொறுத்தவரையும் ராசிக்கு ஆறு குடையவனாகவே சனி வர்றார்.
ம்.
அந்த ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு போய் உட்கார்றார். கடனை வாங்க தூண்டுவார் உங்களுக்கு. ஆனால் கடன் வந்து குறையவே குறையாது, வட்டி அதிகமாகி போயிட்டே இருக்கும்.
குறையாது. ம்.
அதனால கூடுமான வரை தேவைக்கு தகுந்த கடன் வாங்குறது சிம்மத்துக்கு நல்லது.
நிச்சயமா. இவர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு?
பொதுவாக ஆறாம் அதிபதி எட்டுக்கு போயிடுறது நல்லது தான். நோய் கிரகம் வந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுறது ரொம்ப நல்லது தான்.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து அந்த சனி பகவான் வந்து சூரியனுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வரும்போது ஒரு பகையாளி உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவாக உட்காந்து தசாபுத்தியை நடத்துகிறார், அவர் அஷ்டம சனியாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சனி பகவானுக்கே உண்டான திடீர் விபத்துகள், கண்டங்கள், ஒரு நாய் குறுக்க வந்து கீழே விழுந்தேன், பாத்ரூமில் தடுக்கி விழுந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, அல்லது எனக்கு வந்து சும்மா நடந்து போயிட்டு இருக்கல ஏதோ ஒரு இடத்துல காயம் பட்டு போச்சு இப்படின்ற மாதிரியான எலும்பு எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அந்த சனி ஏற்படுத்துவார்.
ம்.
அப்படிங்கிறதுனால ரொம்ப ஓரமாக இரவு நேர பயணங்களை எல்லாம் தவிர்ப்பது, பிரச்சனைக்குரிய ஆட்கள் வந்தாலும் ஒதுங்கி போயிடுவது சிம்மத்திற்கு நலம்.
ம். ம். சரி. குடும்பத்தையே தாங்கக்கூடிய குடும்ப தலைவரோ இல்ல தலைவியோ இவர்களுடைய காலகட்டம் இப்ப எப்படி இருக்கு?
பொதுவாக சிம்மம் குடும்பம் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே தலைமை தாங்கணுங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இயற்கையாகவே வந்துடுது.
இருக்கும்.
அந்த தலைமை பண்பு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் வந்து சூரியன்.
ம்.
இந்த சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்தில் கேதுட்ட வந்து சேருவார். அது எந்த மாதம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு இடத்துல பெயர்ச்சியார்.
ம். ம்.
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, கரெக்டாக ஆவணி மாதம் வந்து சூரிய பகவான் கேதுட்ட வந்து சேருவார்.
ம். ம்.
அப்போ அங்கே கேது உட்கார்றாரா, உங்கள் ராசியாதிபதி சொந்த வீட்டுக்கு வருவார். ஆனால் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய கேது கூட ராசியாதிபதி சேரும்போது உங்களுக்கு பிரச்சனைக்குரிய காலமாக போயிடும். அப்போ அந்த ஆவணி மாதங்களில் ஒரு சில சரிவுகள் இருக்குது உங்களுக்கு இந்த வருஷத்தில்.
சரி. ம். ம்.
அந்த ஆவணி மாதம் தவிர மற்றபடி உங்களுடைய தலைமை பண்புக்கும் உங்களுக்கு தலைமைக்கான பிரச்சனைகளையும் எதுவும் பாதிப்புகள் வராது.
அதே மாதிரி இந்த அதிகார பதவியில இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில ஈடுபடுறவங்க, இவர்களுடைய காலகட்டம் எதுல ஜாக்கிரதையா இருக்கணுமா?
நிச்சயமா சிம்மத்துக்கு லாபத்துல குரு இருக்கிறதுனால அந்த அஞ்சாம் இடங்கிற மனோ தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால பொது வாழ்க்கையில ஒரு வெற்றி ஏற்படும்.
ம். ம். பெண்கள், குழந்தைகள் இவர்களுடைய காலகட்டம் எப்படி இருக்கு?
பெண்கள் கொஞ்சம் கோபத்தை குறைக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு எட்டுல சனி வரும்போது சந்தேகமும் கோபமும் அதிகமாகும்.
சரி.
குடும்பத்தின் மேல என்ன செய்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது, சர்டிஃபிகேட் கிடைக்காது.
ம்.
எதுக்கும் ஆசைப்படாம இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பொறுமையா போய்க்கிறது. அஷ்டம சனி முடிகிற வரையும் உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வாய்ப்புகளோ தகுதிக்கு தகுந்த கௌரவமோ கிடைக்கலைனாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டா மன நிம்மதியாவது மிஞ்சும்.
நிச்சயமா. சரி, இவர்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா இவங்க வந்து சூரியன் சிவபெருமானை அம்சமாக பெற்ற சிம்மராசிக்காரர்கள்.
சரி.
ஐந்துக்கு அதிபதி குரு தட்சிணாமூர்த்தியையும் அம்சமாக பெற்றவர்கள். பொதுவாக சோமவாரம் என்று சொல்லக்கூடிய அந்த திங்கட்கிழமைகளில் சிவ வழிபாடு, எந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடும் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தேடி கொடுக்கும்.
ம்.
திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு சிவன் கோயிலில் போய் ஒரு வில்வம் வாங்கி அர்ச்சனை பண்ணிக்கிறதே இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லது.
ம்.
அஷ்டமச்சனி நடக்கிறதுனால நாய் அம்சமாக பெற்ற அந்த பைரவர் நாயை வாகனமாக வச்சிருக்கிறதுனால அந்த சூரியனுக்கு வந்து கோதுமை தானியமாக சொல்றதுனால கோதுமையில் செய்யப்பட்ட ரொட்டி பதார்த்தங்களை பைரவருடைய அம்சம் பெற்ற அந்த நாய் வாகனத்திற்கு கொடுத்து வருவது சிம்மத்திற்கு கண்டங்கள் விபத்துகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இவர்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
பைரவர்.
பொதுவாக தேய்பிறை அஷ்டமி காலங்களில் பைரவர் வழிபாடு சிம்மராசிக்கு ரொம்ப நல்லது.
ம்.
பைரவருடைய அஷ்டோத்திர மந்திரங்களை இவர்கள் கேட்பது நல்லது. பைரவர் கோவிலில் போய் சிவப்பு அரளிப்பு மாலை வாங்கி கொடுத்து அந்த பைரவருடைய கோவிலில் பைரவரை பார்த்த வாக்கில் அமர்ந்து உட்கார்றது மிகப்பெரிய ஒரு நன்மைகளை அவர்களுக்கு தேடி கொடுக்கும்.
பொதுவா எல்லா பிரச்சனைகளுக்குமே கண்டிப்பா தீர்வு இருக்குன்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அதுக்கான தீர்வு என்ன, நம்ம கவனமா இருந்துட்டா போதும், எது எதுல கவனமா இருக்கணும் அதுக்கான பரிகாரமும் சொன்னீங்க சிம்மராசினியர்களுக்காக. நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.